ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா, வீட்டில் வந்து காய்கறி இல்லை, மளிகை பொருள் இல்லை, அதுக்காக வாங்க கிளம்பிட்டோம். வாங்க கிளம்புவோம். எல்லோரும் வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் இப்போ தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், சரிங்களா? வாங்க, எந்தெந்த எந்த கடையில் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறேன், வாங்க போகலாம். பைபாஸ் வந்தாச்சு நண்பர்களே. இந்த வழியாக தான் போகணும். பெரம்பலூர் உள்ளே போகிறோம். நாங்கள் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கோம். இப்போ தான் பெரம்பலூர் உள்ளே போகிறோம் நாங்கள். பாருங்கள், மளிகை கடைக்கு வந்தாச்சு. இதுதான் மளிகை கடை. பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்குது இந்த கடை. இந்த கடை பேர் வந்து ராஜன் மளிகை. கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷமாக இந்த கடையில் தான் நாங்கள் வாங்கிட்டுருக்கோம். பொருள் ரொம்ப விலை கம்மியாக இருக்கும், பொருள் நல்லாயிருக்கும், சரிங்களா? இதை சுற்றிலும் பாருங்கள், வா வால் வாழை இலை கடை. அந்தாண்ட வந்து தேங்காய் பழம் எல்லாமே இருக்கும். அப்போ எல்லா கடையும் இந்த இடத்துல இருக்கும். டீ கடை எல்லாமே இருக்கும். மளிகை கடை நிறையா இருக்கும் இந்த இடத்துல. நாங்கள் ரொம்ப நாளாக இந்த கடையில் தான் வாங்கிட்டுருக்கோம். வாழை இலையும் நாங்கள் அங்கே தான் வாங்குவோம். எது இருக்குல்ல அந்த கடையில் தான் வாங்குவோம். கொஞ்சம் எல்லாம் விலை குறைச்சி கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும் பொருள் எல்லாமே. மளிகை கடையில் பொருள் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுதான் பாருங்கள், நான் வழக்கமாக வாங்குகிற காய்கறி கடை. எல்லா விதமான காய்கறியும் இங்கே இருக்கும். காய் கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கிட்டு வரலாம். காய்கறி நல்லாயிருக்கும், சரிங்களா? இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்குது, பைபாஸில் இருக்குது. டார்லிங் கடை ஆப்போசிட்டில் இருக்குது, பார்த்துக்குங்க. யாராவது பெரம்பலூர்காரங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அங்கே போய் வாங்குங்க, சரிங்களா? ஒரு ரெண்டு பை வாங்கியாச்சுங்க. மளிகை ஜாமான் ஒரு பை, காய்கறி எல்லாம் ஒரு பை வாங்கிட்டு இனிமேல் வந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்ப போகிறேங்க. இருட்டாயிடுச்சு. நாங்கள் லேட்டாக தான் வீட்டில் வந்து கிளம்பி வந்தோம். இருட்டாயிடுச்சு ரொம்ப. தம்பி ஸ்கூல் விட்டு வந்தவொடனே நாங்கள் கிளம்புனோம், போய் வாங்கிட்டு வர போனோம். இதில் என்ன விஷயம், தக்காளி மட்டும் ரொம்ப விலை கம்மி, கிலோ முப்பது ரூபா தாங்க. அடித்து பிடிச்சி எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்தோம்னா சிக்னல் போட்டாங்க. இது வந்து காமராஜர் வளைவுன்னு சொல்லுவாங்க. இங்கே சிக்னல் போட்டாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோங்க. அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ இந்த கடைலாம் எங்கே இருக்குன்னா பெரம்பலூரில் லொக்கேட் ஆகிருக்கு. ஓகே நண்பர்களே, பாய் பாய் பாய்.